ரைஸ் சூப் எப்படி செய்யறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் அரிசியில் மிளகா போட்டு வச்சோன்னா வண்டு வரவே வராதுங்க. பாருங்கள், வண்டே வரல, அழகாக அது சுத்தமாகவே இருக்கும் அரிசி. இப்போ பாருங்கள், இந்த அரிசியை வந்து நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் டம்ளரில், குட்டி டம்ளரில் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை நல்லா வந்து கழுவ போகிறேங்க. இதை கழுவ கழுவ அப்படியே பால் மாதிரி நிறைய அப்படியே கொல கொலன்னு வருங்க. அந்த அளவுக்கு இந்த ration அரிசியில் அந்த மாவு தன்மை அதிகமாக வந்து நமக்கு வரும் தண்ணியில். பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு. இன்னும் நம்ம டீப்பாக கழுவுனா கூட நிறைய வரும். இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை தனியாக வந்து இந்த தண்ணியை நான் 2-3 தடவை கழுவி தனியாக அந்த தண்ணியை பிரித்து வச்சுக்கிறேங்க. எல்லோரும் ஒலையை வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி போடுவாங்க. நான் மட்டும்தான் தண்ணி ஊற்றி அந்த அரிசியை வந்து வேக வைப்பேன். ஏன் அப்படின்னா இந்த வேக வைக்கிற அந்த ஊறிக்கிட்டு இருக்கிற தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், சாதம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். பையன் வந்து இப்போ தான் எழுந்து உட்காந்து வெறும் வயிற்றுல அவங்க எப்போவுமே தண்ணி குடிப்பாங்க, அதுக்கு குடிக்கிறாங்க. சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. சின்ன பையனுக்கு ஃப்ளாஸ்கில் ஊற்றுறதுக்கு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாதத்தில் மேலே இந்த லேயர் வருது பார்த்தீங்களா, அதை கரண்டியில் வச்சு எடுத்து விட்டுட்டோம்னா அந்த சாதம் வந்து கொஞ்சம் கிளியராக வந்து வேகும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் சுடுதண்ணி வந்து மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஆவி பிடிக்கிறதுக்கும் காலில் வந்து ஒத்தனம் கொடுக்கறதுக்காகவும் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிப்பேன். இப்போ ஆவி பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். சாதம் பாருங்கள் எப்படி பொங்கி சூப்பராக வந்திருக்குன்னு. இதை இப்போ நம்ம வந்து வடிச்சுக்கலாம். வடித்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்றதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் இருக்கிற விஷயம் என்னென்னா, யார் மனசையும் நோகடிக்கிறதுக்காக இல்லை. ஒரு வெங்காயத்தை வந்து எடுத்து அதை அழகாக வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதையும் வந்து ரைஸ் சூப் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கடுத்து பிள்ளை வந்து ஆவி பிடிச்சிட்டு கால் ஒத்தனமும் வச்சுட்டான். இப்போ வெங்காயம் ரெடி ஆயிருச்சு. காஞ்ச மிளகாய் 5 ரூபாய் பாக்கெட்டு பாருங்கள், 5 பீஸ் தான் இருக்குது. அதில் ஒரு 2 பீஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக வந்து ஒரு கடாயில் ஆயில் வந்து கொஞ்சம் விட்டுட்டு கடுகு மட்டும் போட்டுட்டு அதில் இந்த ரெண்டு மிளகாயை வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. இதில் கொஞ்சம் சாதம் போட்டு இதை நான் கிளறிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இது ஏன் அப்படின்னா இது வந்து சின்ன பையனுக்காக இந்த சாப்பாடு வந்து நான் ரெடி பண்ணுறேன். இதை அவனுக்கு வந்து கொடுத்துருவேன். இந்த ஊறுகாய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுதான் பாண்டியன் பிக்கிள். நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்கள்ல. ஒரு 5 ரூபாய் பாக்கெட்டில் ஒரு ஊறுகாய் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இப்போ சாதத்தில் வெங்காயத்தை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கணுங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த பிக்கில் வந்து அதில் வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடை சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். எங்கம்மா அந்த ரைஸ் சூப், நீ ஏதோ ரைஸ் சூப் செய்கிறேன் அப்படின்னு சொன்னியே, எங்கே அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. இதோ சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து சின்ன பையனுக்கு வந்து நம்ம தாளித்து வச்சுருந்தோம்ல ஒரு சாதம், அந்த சாதத்தை இப்போ சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்றேன். வெங்காயம் வந்து போட்டுக்கிறேன், ஊறுகாய் வந்து அவனுக்கு வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லீவு, அதனால தான் வந்து காலையில் மட்டும் அவங்களுக்கு நான் வந்து சாப்பாடு போடுறேன். மதியம் நான் டிஃபன் பாக்ஸில் அவங்களுக்கு கட்டலை. இப்போ இந்த சாதத்தில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம மதியத்துக்கு சாப்பிட்றப்ப நார்மலாக இருக்கும். ஆனால் நைட்டுக்கு சாப்பிட்றப்ப இது வந்து ரைஸ் சூப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது பழைய கஞ்சியாக ஆயிருங்க. பையனுக்கு மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு தாளித்த சாதத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன் சின்ன பையனுக்கு மட்டும். ரெண்டு பேருமே எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க பாருங்கள். எனக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் நான் கட்டிக்கிட்டேன். ஊறுகாய் வச்சு வெங்காயம் வச்சு நான் வந்து கட்டிக்கிட்டேன். அந்த தண்ணி ஊற்றி வச்சுருக்கிற சாதத்தில் தான் எடுத்து போடுறேன். ஆனால் மதியம் சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். நாளைக்கு சண்டே ஸ்பெஷலாக வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க போகிறேன். இன்றைக்கி ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க போகிறாங்க. இதை அழகாக சாப்பிட்டுட்டு சமத்தாக இருந்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. யாரும் வருத்தப்பட்டுக்காதீங்க. இதை வந்து சாப்பாடெல்லாம் மூடி வச்சுட்டேன். நன்றி, வணக்கம். குறிப்பு, பழைய சாதத்தில் B12 இருக்குங்க. நன்றி, வணக்கம்.